நடத்தப்போகும் பட்டிமன்றத்தின் தலைப்பு வாழ்க்கை வாழ்வதற்கா வாழ வைப்பதற்கா? பட்டிமன்றத்தை நடத்தி வைக்க நமது அன்பான அழைப்பை ஏற்று வருகை தருகின்றார் உங்கள் அன்பு கரகோஷத்தின் மத்தியில் உங்கள் பெருமிதத்துக்குரிய கவி மாமணி வாணியம்பாடி பேராசிரியர் Abdul Kadhar அவர்கள்.
தொடக்கையிலும் உன் நினைவு, தொடக்கையிலும் உன் நினைவு தமிழே, தூய உன் புலவர் பாதையிலே நடக்கையிலும் உன் நினைவு. தமிழே, தொடக்கையிலும் உன் நினைவு, தூய உன் புலவர் பாதையிலே நடக்கையிலும் உன் நினைவு, நோயுற்றுப்பாயில் கிடக்கையிலும் உன் நினைவு, இறுதியில் எடுத்து அடக்கையிலும் உன் நினைவு. உன் திருப்புகழ் பாடி இந்த உயர்ந்த அரங்கிலே என் பணிவான வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் அன்போடு படைக்கிறேன். காலையிலிருந்து தொடர்ந்து நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு இந்த பட்டிமண்டபத்தையும் கேட்டு மகிழ்வதற்காக வருகின்றிருக்கிற பெருமக்களை பார்க்கிற பொழுது மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஆனால் சற்று முன்பு நடந்த தொடர்ந்த நிகழ்ச்சிகளிலே நானும் அரங்கத்திலே உட்கார்ந்திருந்தேன். அரங்கம் முழுக்க இருட்டிலே இருந்தது. மேடையில் இருப்பவர்களுக்கு மட்டும் வெளிச்சம் இருந்தது. இது அவ்வளவு சரியில்லை. ஏன் சரியில்லை என்று சொன்னால், நம்முடைய ஊரிலே நீங்கள் எல்லாம் திரையரங்கத்திற்கு சென்று படம் பார்த்தவர் அனுபவம் பெற்றிருந்தால் அல்லது பார்த்தவர்களுக்கு நன்றாக தெரியும். பொதுவாக திரைப்பட அரங்கத்திலே திரைப்படம் போடுகிற பொழுது அரங்கம் இருட்டிலே இருக்கும், படம் ஓடிக்கொண்டிருக்கும். நான் உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன், அங்கே திரைப்பட நட்சத்திரங்கள் தோன்றி திரைப்படத்திலே தங்களுடைய நடிப்பை வெளிப்படுத்துவார்கள். நாம் கூர்மையாக பார்க்கிற பொழுது ஒன்று தோன்றுகிறது, திரைப்பட நட்சத்திரங்களுக்கு எவ்வளவு மரியாதை இருக்கிறது என்று நான் சொல்ல வேண்டிய தேவையில்லை. ஆனால் திரை நட்சத்திரங்களை விஞ்சக்கூடிய உரை நட்சத்திரங்கள் இப்பொழுது ஒரே இடத்திலே வந்து சேர்ந்திருக்கிறார்கள். நான் அவர்கள் மீது கோபித்து சொல்லவில்லை. திரையரங்கத்திலே இருட்டிருக்கும், நட்சத்திரங்கள் மின்னிக் கொண்டிருப்பார்கள். மக்கள் இருட்டிலே இருக்கிற வரைக்கும் தான் இவர்களால் மின்ன முடியும். மக்கள் வெளிச்சத்திற்கு வந்தால் இவர்கள் மின்ன முடியாது என்கிற உண்மையை சொல்லக்கூடிய வண்ணம் நீங்கள் வெளிச்சமும் இருட்டுமாக இந்த நிகழ்ச்சிகளை கண்டு கொண்டிருக்கிறீர்கள்.
இதே அமெரிக்க மண்ணிலே உதயமான புகழ்பெற்ற கவிஞன் பாப்லோ நெருடா நெடுங்காலத்திற்கு படைத்த ஒரு சின்னஞ்சிறிய கவிதை. அது ஒரு போட்டோ என்கிற கவிதை, புகைப்படத்தை பற்றிய கவிதை. பல பேர் அறிந்திருக்கலாம். எனக்கு அந்த கவிதை தான் இன்றைக்கு நினைவுக்கு வருகிறது. உலகத்தில் வெளிச்சமும் இருட்டும் தொடர்ந்து எதிரும் புதிருமாக இருந்து வருவதை நாம் பார்க்கிறோம். பைபிள் தொடங்குகிற பொழுது God said let there be light, there was light. விவிலியம் தமிழிலே தொடங்குகிற பொழுது உலகத்தினுடைய படைப்பை பற்றி பேசுகிற பொழுது வெளிச்சம் உண்டாகுக என்று கடவுள் சொன்னார். அதற்கு பிறகு வெளிச்சம் உண்டாயிற்று. அதற்கு பிறகு 6 நாட்களில் அகிலங்களையும் அண்டங்களையும் அனைத்து உயிரினங்களையும் இறைவன் படைத்தான். 7வது நாளில் ஓய்வெடுத்துக் கொண்டான். அந்த வார்த்தை மாம்சமாகியது என்று பைபிள் பேசுகிறது. ஆனால் ஆதியில் இறைவன் உலகத்தை படைப்பதற்கு முன்பு, உயிரினங்களை படைப்பதற்கு முன்பு சொன்ன வார்த்தை வெளிச்சம் உண்டாகுக என்று சொல்லி வெளிச்சத்தில் இறைவன் இந்த உலகத்தை படைத்தான். மனிதன் இருட்டில் படைத்துக் கொண்டிருக்கிறான். எனவே இறைவன் படைப்புக்கும் மனிதன் படைப்புக்கும் உள்ள அடிப்படையான வேறுபாடு அதுதான். ஈசனார் சிருஷ்டியும் திகழ் சீவனார் சிருஷ்டியும் வெவ்வேறு என்று பழைய கல்லாட நூல் நமக்கு சொல்லுகிறது. மனிதனுடைய படைப்புக்கும் இறைவனுடைய படைப்புக்கும் வேறுபாடு இருக்கிறது. பாப்லோ நெருடா அந்த போட்டோ என்கிற கவிதையிலே குறிப்பிட்டவன் பார்க்கிற பொழுது 2 நுட்பமான செய்திகளை சொல்லுகிறான். அதை நினைவுபடுத்துவது பொருத்தம் என்று கருதுகிறேன். ஒரு புகைப்படம், அந்த புகைப்படத்தை கையிலே வைத்துக் கொண்டு நாம் பார்க்கிற பொழுது அது நம்மை போலவே இருக்கிறது, அது நாம் இல்லை. ஆனால் நமக்கும் அந்த புகைப்படத்திற்கும் உள்ள அடிப்படையான வேறுபாடு என்ன என்பதை ஒத்தும் உரழ்ந்தும் எதிரும் புதிருமாக பார்க்கிற பொழுதுதான் அந்த சிறப்பு வருகிறது. பட்டிமண்டபத்தினுடைய அடிப்படை அம்சமும் அதுதான். நம் கண்களை பார்த்தால் கூட கருப்பு விழி இருக்கிறது, வெள்ளை விழி இருக்கிறது. நேற்றைக்கு கூட இரவு நடந்த ஒரு சின்ன கலந்துரையாடல் நிகழ்ச்சியிலே கருப்பு வெள்ளையை பற்றி அதிகமாக பேசினார்கள். ஆனால் நம்முடைய நாட்டின் மக்களினுடைய தேசிய நிறம் கருப்பு. நான் கொஞ்ச காலம் கலைஞர் தொலைக்காட்சியில் இந்த மணமேடை நிகழ்ச்சியை ஒரு 4-5 மாதங்கள் நடத்தினேன். கலைஞர் தொலைக்காட்சி இங்கே தெரிவதில்லை. அந்த தொலைக்காட்சியில் திருமணத்திற்கு மணமுடிக்க இருக்கிற மணமக்களும் பெற்றோர்களும் வந்து திரையில் தோன்றி தங்களுடைய விருப்பங்களை சொல்லி இணைகளை தெரிவு செய்யக்கூடிய நிகழ்ச்சி நீங்கள் பார்த்திருப்பீர்கள். கல்யாண மாலை நிகழ்ச்சியை சன் தொலைக்காட்சியில் பார்த்திருக்கலாம். நான் அந்த நேர்முகம் நடத்திய பொழுது வந்து பொண்ணு கேட்டவன் பூரா பொண்ணு சிவப்பா இருக்கணுங்கிறான்.
மாப்பிள்ளை கேட்டவர்கள் பூரா மாப்பிள்ளை கலரா இருக்கணுங்கிறான். யாரும் கருப்பா இருக்கிற ஆளை பார்த்து கேட்ட மாதிரி தெரியல. கருப்பு என்ன தாழ்வா அல்லது சிவப்பு என்ன உயர்வா? ஆனால் இதை தாய்மார்கள் நன்றாக தெரிந்து வைத்திருக்கிறார்கள். சிவந்த மருதாணியை காலிலே வைக்கிற தாய்மார்கள் கருத்த பொட்டைத்தான் நெற்றியிலே வைக்கிறார்கள் என்பது எது உயர்வு என்பதை சுட்டிக்காட்டக்கூடிய வண்ணம் தாய்மார்கள் தெரிவித்து விடுகிறார்கள். சிவந்த மருதாணியை காலிலே தான் வைக்கிறார்கள், கருத்த பொட்டை மேலே வைக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். ஆனால் இறைவனுடைய நுட்பமான அழகு ஒரு பொருளுடைய நல்ல பகுதியும் பார்க்க வேண்டும். அதாவது இருண்ட பகுதி ஒரு பக்கம் இருக்கிறது, வெளிச்சமான பகுதி இருக்கிறது. இருண்ட பகுதியும் வெளிச்சமான பகுதியும் இணைந்து பார்க்கிற பொழுதுதான் ஒரு முழுமையான பார்வை என்பது ஒரு பொருளை பொறுத்த அளவிலே கிட்டுகிறது. கருப்பு விழி இருக்கிறதே, அதுதான் நாம் வெளிச்சத்தை பார்ப்பதற்கு காரணமாக இருக்கிறது. ஆனால் வெறும் வெள்ளை விழி மட்டும் உள்ள கண்ணை பார்த்தால் அது இருட்டைத்தான் பார்க்கும். விழி வெள்ளை வண்ணம், ஒளியின் வண்ணம், அதனால் இருட்டைத்தான் பார்க்க முடியும். ஆனால் வெளிச்சத்தை கருப்பு விழியால் மட்டும்தான் பார்க்க முடியும். இந்த நுட்பத்தை வைத்துக் கொண்டு போட்டோவை பற்றி பாப்லோ நெருடா எழுதிய கவிதை புகைப்படம் நீ இல்லை, புகைப்படம் நீ இல்லை. அடுத்து சொல்லுகிறான், ஆனாலும் ஆனாலும் நுட்பமாய் ஒரு வேறுபாடு இருக்கிறது. பழைய காலத்திலே படம் எடுத்ததற்கு இப்பொழுது படம் எடுப்பதற்கு வேறுபாடு இருக்கிறது என்றாலும் அடிப்படையில் ஒன்றுதான். என்ன அடிப்படை என்று பார்த்தால், வெளிச்சத்திலே லைட்டை போட்டு புகைப்படம் எடுக்கிறார்கள். ஆனா அந்த புகைப்படம் எங்க டெவலப் பண்ணுவாங்கன்னா டார்க் ரூம்ல டெவலப் பண்ணுவாங்க. வெளிச்சத்தில் உருவாகி இருட்டில் பிரசவமாவது புகைப்படம், இருட்டில் உருவாகி வெளிச்சத்தில் பிரசவமாவது மனிதன் என்று இந்த இரண்டு முரண்பாடுகளையும் சொல்லுவார். எப்பொழுதும் முரண்பாடாக பார்க்கிற பொழுதுதான் ஒரு பொருளை ஒத்தும் முரண்தும் சரிவர நாம் பார்க்க முடியும் என்கிற அடிப்படையில் முரண்பாடுகளை எதிரும் புதிருமாக நிறுத்துகிற பொழுதுதான் ஒரு பொருளினுடைய நல்லதன் நலனும் தீயதன் தீதும் நமக்கு மிகச்சரியாக வெளிப்படும் என்கிற அடிப்படையிலே தான் விழிகளை இறைவன் படைக்கிற பொழுது கூட கருப்பு வெள்ளையாக வைத்து படைத்திருக்கிறான். இங்கே மற்றொரு குறிப்பையும் நான் நினைவுபடுத்துகிறேன். அதே பாப்லோ நெருடா தன்னுடைய அற்புதமான கவிதை ஒன்றிலே குறிப்பிடுவான், I cannot explain what is light. வெளிச்சம் என்றால் என்ன என்று என்னால் சொல்ல முடியாது.
வெளிச்சத்தை விளக்கி சொல்ல முடியாது, விளக்கை பற்றி விளக்கி சொல்ல முடியாது என்று சொல்லிவிட்டு அந்த கவிதையை தொடங்குகிறான். உலகத்தில் கருப்போ மஞ்சளோ சிவப்போ பச்சையோ எந்த வண்ண பொருளாக இருந்தாலும் அதனுடைய நிழல் கருப்பாகத்தான் இருக்கும். தாஜ்மஹாலின் நிழல் கூட கருப்புத்தான். அது வெள்ளை மாளிகையைப் போல சலவைக்கல் சிற்பமாக இருந்தாலும் நிழல் கருப்புத்தான். மஞ்சள் நிறம் பொருந்திய சீனனுக்கும் நிழல் கருப்புத்தான். வெள்ளை வெளேர் என்று சலவை செய்த பளிங்கை போல இருக்கிற ஆங்கிலேயனுடைய நிழலும் கருப்புத்தான். உலகத்தின் அனைத்து பொருள்களுடைய நிழலும் கருப்புத்தான். அதைத்தான் வைஷ்ணவ சம்பிரதாயத்திலே சௌலபியம் என்று சொல்வார்கள். அந்த வெளிச்சத்தை பார்க்க முடியாது. அங்கே இஸ்லாத்திலும் சரி அல்லது பைபிளிலும் சரி, மூசா என்கிற இறை தூதர் போய் இறைவனை நேரடியாக பார்க்க வேண்டும் என்று விரும்பி இறைவனுடைய வெளிச்சத்தில் ஒரு கோடியில் ஒரு கூறு காட்டப்பட்ட பொழுது சினாய் மலை பள்ளத்தாக்கிலே அந்த வெளிச்சத்தை தாங்க முடியாமல் மயக்கமுற்று வீழ்ந்தார் என்று நான் படித்திருக்கிறேன். இவ்வளவும் சொல்வதற்கு என்ன காரணம் என சொன்னால், வெளியிலே இருக்கிற வரக்கூடிய அன்பர்கள் இங்கே வெளிச்சத்திற்கு வர வேண்டும், இருட்டை விட்டு வெளிச்சத்திற்கு மக்கள் வர வேண்டும் என்கிற தமிழ்நாடு அறக்கட்டளையினுடைய முயற்சி இங்கும் நடைமுறையில் வர வேண்டும் என்கிற எண்ணத்திலே இந்த நிகழ்ச்சி தொடங்குகிற பொழுது அரங்கம் காலியாகி போன யாழ்ப்பாணத்து கிராமங்களைப் போல இருந்தது. இப்பொழுது அரங்கம் நிரம்பி இருக்கிறது, மனமும் நிரம்பி இருக்கிறது. எனவே இந்த பட்டிமண்டபத்தை நேரடியாக தொடங்கிவிடலாம். ஏற்கனவே காலதாமதம் ஆகிவிட்டது என்கிற காரணத்தினாலே பட்டிமண்டபத்தை நான் இப்பொழுது மகிழ்ச்சிகரமாக தொடங்கி வைக்கிறேன். நம்ம நாட்டில் எல்லா இடங்களிலும் பட்டிமன்றம், பட்டிமன்றம் இல்லாத இடமே இல்லை. இத நம்ம நாட்டுக்குள்ள ஒரு சிறப்பு. ஜாக்கி சான் பிறந்த ஊருக்கு போயிருக்கிறேன் நான், புரூஸ்லி பிறந்த ஊருக்கு போயிருக்கிறேன். அங்கேயெல்லாம் கூட அவர் படம் ஓடுறது இல்லை. ஆனா நம்ம தமிழ்நாட்டில் ஓடுது பாருங்க. ஏன்னா சண்டையை பார்க்கறதுல நமக்கு அவ்வளோ ஆர்வம். நீங்க பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டில் கூட ரெண்டு பேர் ஒரு சாலையில் சண்டை போடுறான்னா நம்ம மக்கள்லாம் சுற்றி வட்டமாக நின்று கொள்வார்கள். என்னன்னா இலவசமாக ஒரு சண்டை காட்சி, இவன் தப்பிச்சு போயிடக்கூடாதுங்கிறதுனால வட்டமா சுத்தி நின்னுக்கிறான். சண்டையை பார்ப்பதிலே அவ்வளவு ஆர்வம் இருக்கிறது. சண்டையை பார்ப்பதிலே மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சி இருக்கிறது. ஆனால் நாடு முழுக்க சண்டை போர் என்று வாழ்ந்து கொண்டிருக்கிற யுகத்தில் விவாத களத்தையும் ஒரு சொற்போர் களமாக மாற்றி இங்கே கருத்துக்கள் மோதி புதிய வெளிச்சத்தை பரப்புவதற்கான முயற்சியிலே இந்த பட்டிமண்டபம் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது.
எனவே எந்த இடத்தை பார்த்தாலும் Pattimandram மேடை போட்டு தான் நடத்தணுங்கிறது இல்லை. எல்லா இடத்துலையும் எல்லா இடங்களிலும் ஏதாவது ஒரு வகையில விவாதம் நடந்து கொண்டே இருக்கிறது. ஆனா விவாதம் நடக்க வேண்டிய இடத்துல அது நடக்கிறது இல்லை. அங்க பூரா காலியா இருக்குது. நாம் கண்கூடாக பார்க்கிறோம். விவாதம் நடக்க வேண்டிய இடத்துல நடக்கிறது இல்லை. ஒரு முறை வாணியம்பாடியில் பேருந்து நிலையத்திலே நான் நிற்கிற பொழுது பெங்களூருக்கு எத்தனை மணிக்கு பஸ்ஸுன்னு கேட்டேன். 6:30 மணிக்குன்னா. அடுத்தவன் எவன் சொன்னதுன்ட்டு வந்துட்டான். வேற ஒரு விவகாரமும் இல்லை, அதுல அவனுக்கு சம்பந்தமே கிடையாது. எவன் சொன்னது 6:30க்கு கிடையாதுங்கிறான். இல்லை இவன் 6:30 மணிக்கு தாங்கிறான். இல்ல இல்ல 6:30 மணிக்கு கிடையாதுங்கிறான். வந்து 6:30 மணிக்கு பஸ் நின்று அது போயிடுச்சு. இவர்கள் விவாதித்துக் கொண்டே இருக்கிறார். இது நகர்ப்புறத்தில் நிகழக்கூடியது மட்டுமா என்று எண்ணி பார்த்தால் கிராமங்கள்ல கூட நாம் பார்க்கிறோம். இந்த சிட்டி பஸ் மாதிரி அந்த நகரம் வந்து வந்து நிற்கும். ஒருத்தர் இறங்குறார், வண்டியிலிருந்து இறங்குறார் ஒருத்தர். இறங்கி அந்த கிராமத்துக்கு போகிற பொழுது அவருக்கு ரொம்ப வியப்பா இருக்கு. எங்க பார்த்தாலும் பார்க்கிற இடமெல்லாம் கழுதை இருக்குது, பார்க்கிற இடமெல்லாம் கழுதையா தென்படுது. வந்து இறங்கின உடனே கூட தன்னோடு இறங்கிய இந்த பஸ்ல இருந்து பேருந்துல இருந்து இறங்கிய நண்பரை பார்த்து சொன்னார், இது என்ன ஊரா இருக்குது, எங்க பார்த்தாலும் கழுதையா இருக்குது என்று சொன்ன உடனே உள்ளூர்காரர் ஒருத்தர் கேட்டுட்டு இருக்கார், எல்லாம் வெளியூர்ல இருந்து வந்த கழுதை தான். அப்ப ஒரு ஊர் காயப்படுகிற பொழுது மனம் பொறுக்க மாட்டேன்னு அடுத்த விவாதம் அங்கே தொடங்கி விடுகிறது. எங்க பார்த்தாலும் இந்த ஊர்ல கழுதையா இருக்குதுன்னா அவங்க கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லை, வித்தவுட் நோ ஹெசிடேஷன் இல்லையா, அவ்வளவு அவசரமா எல்லாம் வெளியூர்ல இருந்து வந்த கழுதை தாங்கிறான். அப்ப பார்க்கிற பொழுது எந்த இடத்திலும் விவாதம், எந்த இடத்திலும் மோதல் என்பது மனிதனுக்கு சுகமூட்டக்கூடிய ஒன்றாக இருக்கிறது என்பதிலே மாற்று கருத்துக்கு இடமே இல்லை. முரண்பாடு இருக்கிற பொழுதுதான் அது வித்தியாசமாக இருக்கிறது. எனக்கு ஒரு நிகழ்ச்சி நினைவுக்கு வருகிறது. பொதுவாகவே கவியரங்கங்களுக்கு தமிழ்நாட்டில் அதிகம் கூட்டம் வருவதில்லை. சில்சவித்தாகிய கேள்வி நொந்து நொந்துன்னு கோவூர் கிழார் சங்க காலத்திலேயே கவிதையை கேட்கறதுக்கு கொஞ்சம் செவிகள் தான் இருக்கிறது, கவிகளுக்கு கொஞ்சம் செவிகள் தான் என்று அந்த காலத்திலே பாடியிருக்கிறார். திருத்தணியிலே முருகன் கோயிலிலே ஒரு கவியரங்கம். முருகன் கோயில்னா திருத்தணி மலை மேல இருக்கக்கூடிய முருகன் கோயிலை கற்பனை பண்ணிக்கிறாங்க. திருத்தணி மலை அடிவாரத்துல ஒரு சின்ன முருகன் கோயில் இருக்கிறது. அங்க ஒரு கவியரங்கம். சரி, நான் கூடுதலா போன அந்த கவியரங்கத்தை தலைமையேற்று நடத்த வேண்டும். ஒரு 50 பேர் அந்த கவிதையை கேட்பதற்காக, கவியரங்கத்தை கேட்பதற்காக வந்திருப்பார்கள் என்கிற கவனத்திலே நான் போனேன். ஆனா ஆச்சரியம், 5000 தமிழர்கள் இருந்தார்.
எப்படிடா இவ்வளவு பெரிய கூட்டம் கூடுச்சுன்னு சொல்லி பார்த்தால், வருகிற வழியெல்லாம் பார்த்தேன், சுவரொட்டி அடித்து அந்த கவியரங்க அமைப்பாளர்கள் சுவரொட்டி அடித்து ஒட்டி இருக்கிறார்கள். Abdul Kadhar ஆறுமுகனை பாடுவார். அவன் என்ன பண்ணா, அப்ப அல்லாஹ் என்ன ஆனாரு? வைத்தியநாத் சாமியை தேடி போயிட்டாரு, அல்லாவுக்கு உடம்பு சுகம் இல்லையா? Abdul Kadhar ஆறுமுகனை பாடலாமா? ஏதோ நடக்க போகுதுன்னு வந்திருக்கான் இல்லையா? ஆறுமுகத்தை வேறு முகமாக பார்க்கிற அல்லது கூறு போட்டு பார்க்கிற கூறுமுகமாக பார்க்கிற பார்வை நம்ம நாட்டுல ஏதோ நடக்க போகுதுன்னு இப்படி 5000 பேர் கூடியிருக்காங்க. நான் 50 பேர் எதிர்பார்த்ததில்லை. நான் என்னுடைய கவிதையை தொடங்கினேன். நான் பெரிய வித்தையெல்லாம் ஒன்றும் செய்யலை. 5000 பேர் உட்கார்ந்துருக்கிறான், என்ன நடக்க போகுது, ஏதோ விவகாரம் ஆக போகுதுன்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறான். நான் என்னுடைய கவிதையை தொடங்கினேன். முருகா அப்படின்னா 3 நிமிஷம் கைதட்டுறான். ஏன்னா Abdul Kadhar முருகனை கூப்பிட்டாராம். என்னமோ அவன் அவருக்கு தான் வேண்டியவன் மாதிரி, நமக்கு வேண்டாதவன் மாதிரியும் அவனுக்கே ஒரு கற்பனை. முருகான்னு ஒண்ணு, இதுக்கு போய் கைதட்டுறதுக்கு என்ன இருக்குது? 3 நிமிஷம் அடங்க மறுக்கக்கூடிய அளவுக்கு கைதட்டுறான். முருகா அப்படின்னு 3 நிமிஷம் கைதட்டுறான். சரி அப்படின்னு நிறுத்திட்டு, பரவாயில்ல உங்களுக்கு ஞாபகம் வந்துருச்சு, முருகா என்று சொன்ன உடனே 3 நிமிடம் கைதட்டினார்கள். நான் என்னுடைய கவிதையை தொடங்கினேன். நான் வேற ஒன்றும் செய்யலை. 2 இடத்துல படித்த செய்தியை 2 வெவ்வேறு இடங்களில் எதிரும் புதிருமாக படித்த செய்திகளை ஒன்று சேர்த்து சொன்னேன். வேற ஒன்றும் சொல்லல. முருகா, உன் தாய் பார்வதி பச்சை வண்ணம், உன் தந்தை சிவபெருமான் வெந்நீர் சன்னித்த மேனியன் வெள்ளை வண்ணம், நீயோ சிவந்த வண்ணம். முருகா, உன் தாய் பார்வதி பச்சை வண்ணம், உன் தந்தை சிவபெருமான் வெந்நீர் சன்னித்த மேனியன் வெள்ளை வண்ணம், நீயோ சிவந்த வண்ணம். உங்கள் குடும்ப வண்ணம் எங்கள் தேசிய கொடி வண்ணம் ஆனது. நம்ம தேசிய கொடியில, இந்திய தேசிய கொடியில இந்த 3 வண்ணம் இருக்குது. பச்சை இருக்குது, நடுவுல வெள்ளை இருக்குது, சிவப்பு இருக்குது. இந்த 3 வண்ணங்கள் இருக்கிறது. நான் காலையில கூட என்னுடைய கவியரங்கத்திலே குறிப்பிட்டேன். முருகா, உன் தாய் பார்வதி பச்சை வண்ணம், உன் தந்தை சிவபெருமான் வெந்நீர் சன்னித்த மேனியன் வெள்ளை வண்ணம், நீயோ சிவந்த வண்ணம், உங்கள் குடும்ப வண்ணம் எங்கள் தேசிய கொடி வண்ணமானது. இப்ப நம்ம பசங்களை கூட இந்த தலைமுறையில கேட்டு பாருங்க, ஏன்பா இந்த 3 வண்ணத்தை வச்சிருக்கிறாங்கன்னா இது யார் கண்டுபிடிச்சதுன்னு கேட்டா ஒருத்தன் சொல்றான், இது வெத்தலை போடுறவங்க கண்டுபிடிச்சது. எப்படிறான்னு கேட்டா, வெத்தலை பச்சையா இருக்குது, சுண்ணாம்பு வெள்ளையா தடவுறான், போட்டா செவக்குது, அதனால அகில உலக வெத்தலையாளர்கள் மாநாட்டில் தான் இதை கண்டுபிடித்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றான். கேட்டுக்கிட்டு இருந்த நான் கேட்டேன், வெத்தலை பச்சையா இருக்குது, சுண்ணாம்பு வெள்ளையா தடவுறான், போட்டா செவக்குது, சரி, நடுவுல அசோக சக்கரம் இருக்குது, அதைத்தான் பார்க்க வெட்டி வச்சிருக்கிறான் வட்டமான்னு.
இந்த கற்பனை வளர்ந்து போய் இருக்கிறது. வெத்தலையாளர்கள் கண்டுபிடித்த நிறமா அந்த நிறம் இல்லை. அப்ப முருகா உன் தாய் பார்வதி பச்சை வண்ணம். ஆனால் என்ன தேவைன்னு சொல்லி சொன்னா அறுசுவை என்று எங்க கூட 6 பேர் உட்கார்ந்து இருக்கிறார்கள். இலையில அறுசுவை வைக்கிற பொழுது உவர்ப்பு, துவர்ப்பு, புளிப்பு, கைப்பு, இல்லையா இனிப்பு, இத்தனை 6 சுவை வைக்கிறோம். ஒவ்வொன்றும் வேறு வேறுபட்ட சுவை. எனவே வேறுபாடு என்பது சுவையை வளர்க்கும், மாறுபாடு என்பது பகையை வளர்க்கும். சாப்பிடக்கூடிய ஐட்டமா நீங்க பாத்தீங்கன்னா 6 வகையில வச்சோம்னா வேறுபட்டதாக இருக்கிறது. நான் உங்களை கேட்கிறேன், ஆண்டவன் நினைச்சிருந்தா நம்ம எல்லாம் ஒரே நிறத்துல, ஒரே வடிவத்துல, ஒரே உயரத்துல, ஒரே இடத்துல படிச்சிருக்கலாம். என்ன ஆயிருக்குங்கிறத கொஞ்சம் கற்பனை பண்ணிப்பார். ஒரு சோப்பு ஃபேக்டரியிலிருந்து 100 கிராம் சோப்பு வர்றது ஒரே மாதிரி வண்ணம், வடிவம், மேலுரை ஒரே மாதிரி இருக்குது. நம்ம ஏன் அப்படி படைச்சிருக்க கூடாது? ஒவ்வொருத்தருக்கும் ஒரு முகம் இருக்கிறது, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வண்ணம் இருக்கிறது, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வடிவம் இருக்கிறது. இப்ப நம்ம மூஞ்சியே எப்படி இருக்குது பாருங்க. நெத்தி பட்டையா இருக்கு, திடீர்னு கண்ணு ரெண்டு ஒரு பள்ளத்தாக்கு, திருப்பி மூக்கு மேடு, வாய் ஒரு பள்ளத்தாக்கு. இப்படி மேடும் பள்ளமும் இருக்கிறதுனாலதான் பார்க்கும்படியா இருக்குது. ஒரே ஸ்லேட்டு பலகை மாதிரி இருந்துச்சுன்னா ரொம்ப அசிங்கமா இருக்கு. இப்ப நமக்கு அழகுங்கிற கான்செப்ட் வேற. நாம் பார்க்க நம்ம பொண்ணு பார்த்தோம்னா மூக்கு மொழியும் இருக்குதான்னு பார்ப்போம். ஆனா சீனாக்காரன் அப்படி பார்க்க முடியுமா? அவனுக்கு மூக்கே இஸ்திரி போட்டது மாதிரி இருக்கும். நான் அவர்களை குறை சொல்கிறேன் என்று இல்லை, அந்த இனத்தினுடைய அடையாளம். நமக்கு மூக்கு முழியுமா இருக்கணும், பாக்கி எப்படி இருக்கிறத பத்தி கவலை இல்லை. ஒண்ணு மூக்கு முழியுமா இருக்கணும், இதுதான் சொல்லுவார்கள். அப்ப அவர்களுடைய அந்த கருதுகோள் வேறு, இவர்களுடைய கருதுகோள் வேறு என்பதை நாம் அறிந்த வண்ணம் இருக்கிறோம். அந்த அடிப்படையில தான் முரண்பாடுகள் முரண்பாடுகள் இல்லை, முரண்பாடுகள் உடன்பாடுகளை நோக்கி நம்மை செலுத்தக்கூடிய வகையிலே இருக்கிறது என்பதை நான் இந்த தருணத்திலே சொல்கிறேன். பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் 67இலே தேர்ந்தெடுக்கப்பட்டு முதலமைச்சர் பொறுப்புக்கு வருகிற பொழுது, அதுவரைக்கும் ஆட்சி பொறுப்பில் இருந்த இந்த தேசத்திற்கு சுதந்திரத்தை வாங்கி தந்த காங்கிரஸ் பேரியக்கம் எதிர்கட்சி வரிசையிலே போய் அமர்கிற பொழுது அண்ணா அவர்கள் சொன்னார்கள், ஆளுங்கட்சியிலே இருந்த அனுபவம் எங்களுக்கு இல்லை, ஆளுங்கட்சியிலே இருந்த அனுபவம் உங்களுக்கு இருக்கிறது, எனவே நீங்கள் எங்களுக்கு உதவலாம். ஆனால் எதிர்கட்சியில் இருந்த அனுபவம் உங்களுக்கு இல்லை, எதிர்கட்சியில் இருந்த அனுபவம் எங்களுக்கு இருக்கிறது, நாங்கள் உங்களுக்கு உதவலாம் என்று சொல்லிவிட்டு மிக அற்புதமாக சொன்னார். அதுதான் இந்த பட்டிமண்டபத்தில் நடுநாயகமாக நாம் அறிந்து கொள்ள வேண்டிய செய்தி. எதிர்கட்சியும் ஆளுங்கட்சியும் ஒரு கத்தரிக்கோலின் இரண்டு முனைகளைப் போல இருக்க வேண்டும். எதிரெதிர்தான் இருக்கும், அது நெருங்கி வரும், அது ஒன்றை ஒன்று வெட்டி கொள்ளாது. எதிரே யார் வந்தால் அதனைத்தான் வெட்டுமே தவிர அது தனக்குத்தானே வெற்றி கொள்ளாது.
நம்ம நாட்டில் அதை விளங்கிறது இல்லை. எதிரே எதிரே இருக்கிற காரணத்தால் எதிர்ப்பிலே இருக்கிறார்கள் என்று நாம் கருதிவிட முடியாது. உடன்பாடாக இருக்கிறார்கள் என்றால் நமக்கு அவர்கள் சரியாக இருக்கிறார்கள் என்று கருதிவிட முடியாது. ஒருவன் உன்னை பாராட்டுகிற பொழுது அவனை நீ சந்தேகப்படு, ஒருவன் உன்னை திட்டுகிற பொழுது உன்னையே நீ சந்தேகப்படு என்று விவேகானந்த ஒரு இடத்திலே குறிப்பிட்டு எழுதுவதை நான் படித்திருக்கிறேன். ஒருவன் உன்னை பாராட்டுகிறான் என்று சொன்னால் அவனை நீ சந்தேகப்படு. ஏன்னா இந்த காலத்துல பதவி வாங்கிறதுக்கு எவ்வளவு பாராட்டுகிறார்கள் என்று நான் சொல்ல வேண்டிய தேவையில்லை. ஏன்னா அவ்வளவு பாராட்டுகிறார்கள். அங்க நம்ம தமிழ்நாட்டுல மாலை போடுவார்கள். பார்த்தா ஆள் உயர மாலை போடுவான். அந்த ஆள் எவ்வளவு உயரம் இருக்கிறானோ அதுக்கு மாலை இல்லை, ஆள் உயர மாலை போடக்கூடிய ஆள் உயர மாலை போடுகிறார்கள் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆள் உயர மாலை போடுவார்கள். ஆனால் யோசித்து பார்க்கிற பொழுது இந்த முரண்பாடுகள் தான் வாழ்க்கையிலே சுவை கூட்டக்கூடியவையாக இருக்கின்றன என்பதை நாம் விளங்கிக் கொண்டால் எந்த கருத்துக்கும் ஒரு எதிர்கருத்து இருக்கும். அது வேறுபட்டதே தவிர மாறுபட்டதாக இருப்பதற்கு வாய்ப்பில்லை என்கிற ஒரு தெளிவு வந்தால் உலகத்தில் எந்த மோதலும் சுவையாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும் என்பதை மட்டும் இந்த தருணத்தில் எடுத்து சொல்லி.